Hi friends, Anandha's Dream channel பார்க்குற எல்லாருக்குமே விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ எங்களுடைய விஷுக்கானே தமிழ் புத்தாண்டை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி விலாக் வீடியோ மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க பார்க்கலாம். நேற்றே பார்த்தீங்கன்னா எல்லா பழமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த விஷுக்கனி பார்க்குறது வந்து மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் அந்த பாண்டிச்சேரி அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெருசாக செலிப்ரேட்டே பண்ண மாட்டாங்க. தமிழ் புத்தாண்டுனா நல்லா சமையல்லாம் பண்ணி பெருமாளுக்கு வந்து பூஜை பண்ணி அம்சம் பண்ணுறது மட்டும்தான். இந்த கண்ணாடி பார்க்குறது, விஷுக்கனி பார்க்குறதெல்லாம் வந்து அந்த எங்கள் ஊர் பக்கம் வந்து பழக்கமே கிடையாது. ஸோ கல்யாணம் ஆகி இது 6th year வந்து இந்த விஷுக்கனி பார்க்குறது. ஸோ நைட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முக்கனி, மா பலா வாழை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த முக்கனியும் வந்து கம்பல்சரி வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா மணி 11 ஆயிடுச்சு. மார்க்கெட் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்து நைட்டு அவங்களுக்கு டின்னரெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போதே 10:30 11. ஸோ ஆற்றெல்லாம் மொழுகி மேடெல்லாம் தொடச்சி கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு இவங்க தூங்குவாங்க. தூங்குனதுக்கப்புறம் நம்ம எல்லாமே ரெடி பண்ணலான்னு பார்த்தா எங்களோட ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக விளையாடிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே பெரிய ப்ளஸ்ஸு தான் நினச்சிட்டு அவங்கள அவங்க போக்கில் அப்படியே விட்டுட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பித்தோம். ஸோ 10:30க்கு நைட்டு ஸ்டார்ட் பண்ணது கம்ப்ளீட் பண்ணும்போது கிட்டத்தட்ட 11:30 ஆயிடுச்சு. ஆனால் அப்போ வரைக்குமே ரெண்டு பேரும் ஃபுல் ஹைப்பர் ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடிக்குள்ள வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முக்கணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 பொருள் அஷ்டலக்ஷ்மி மாதிரி நம்ம கிட்ட இருக்க லக்ஷ்மிங்கள் எல்லாமே வைப்பாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு போய் தூங்கலான்னு பார்த்தா விளக்கு மட்டும் எரிஞ்சிட்ருக்கு. ரொம்ப ஹாப்பியாக வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. காலையில் பூஜை பண்ணும்போது ஏற்றின விளக்கு. ஸோ காலையில் தூங்கி எழுந்தவொடனே இது என்ன சாஸ்திரம்னா, இந்த கண்ணாடி முன்னாடி வந்து நம்ம பார்க்கணும், கண்ணை வந்து திறக்கக்கூடாது. தூங்கி எழுந்து ஒரு அழகாக வந்து கண்ணை மூடிக்கிட்டே வந்து அந்த கண்ணாடி கிட்ட வந்து அந்த கண்ணாடி மூலயமா நம்மளை நாமளே பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க பொருள்லாம் அந்த கண்ணாடி முன்னாடி பார்க்கணும். இதுதான் அந்த விசுக்கணீர். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு குட்டி ஆக்டிவிட்டியாக இருக்கு இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. நான் காலைல குளிச்சதால அவங்கள தொடாமல் சீப்பை பிடிச்சி அழைச்சிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நான் தான் எழுந்து வந்து கண்ணாடி வந்து பார்த்தது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் அமிதேஷ். கொஞ்சம் எழுந்துக்கும் போதே கிராங்கி, ஏன்னா தூங்கும் போது நைட்டு 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹர்ஷினி பாப்பா, 4 பேரும் அழகாக விசுக்கனி வந்து கண்ணாடி பார்த்தாச்சு. என்னென்ன பொருள் வைப்பாங்கன்னா பருப்பு, அதுக்கப்புறம் அரிசி, அன்னலக்ஷ்மி, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற தங்கம், வெள்ளி நாணயங்கள், அதுக்கப்புறம் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் முக்கணி பார்க்குறது, எல்லா செல்வமும் வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அதுமா நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமளே வந்து நமக்கு நாம தான், நம்மளால தான் எல்லாமே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியில் பார்க்குறது. ஸோ இன்னைக்கு வந்து தமிழ் வருஷ பிறப்பு இல்லைங்களா, அதனால நிலவு பூஜையும் சேர்த்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு நிலவுக்கெல்லாம் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு மாக்கோலம் போட்டு எல்லாம் பண்ணி ஒரு 8:30 9க்கெல்லாம் முடிச்சு அவங்களையும் ஆஃபீஸ் தாட்டுறதுக்குள்ளே எனக்கு அப்பாடான்னு ஆயிடுச்சு. ஒரு பெரிய டாஸ்க்கே ஏதோ கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு.
என்கிட்ட எல்லாருமே கேட்குற பெரிய ஃபஸ்ட்டு கேள்வினா, எப்படி எல்லாத்தையும் பண்ணுற, ரெண்டு குழந்தை வச்சுட்டு எப்படி சமாளிக்கிற, இப்படி எல்லாத்தையும் எப்படி உன்னால் பண்ண முடியுது அப்படின்னா, அதுக்கு ஒரு பெரிய ரெண்டு ரீசன் ஒன்றுன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் தான் எனக்கு என்ன ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அவங்க இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு எல்லாமே பண்ண முடியுமான்னு தெரியல. நைட்டு வந்து எனக்கு வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எனக்கு எல்லாமே செட் பண்ணி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, எனக்கு ஈக்குவலாக இல்லை எனக்கு மேலேயே அவங்க வந்து எனக்கு எல்லா சப்போர்ட்டுமே பண்ணுவாங்க. குழந்தைங்க வந்து நல்லா குறும்பு தான், அதே அளவுக்கு கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் நான் க்ளீன் பண்ண வீடை எப்படி ஆக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. என்ன தான் க்ளீன் பண்ணாலும் அப்படி தான் போட்டு வச்சுருப்பாங்க. சரி, பூஜை நல்லபடியாக முடிஞ்சால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் பூஜை எல்லாமே நல்லபடியாக ஆச்சு. அமிதேஷ் கொஞ்சம் பெரிய மனுஷன் ஆகிட்டார். இப்போல்லாம் நான் மணி அடிக்கிறேன், நான் அம்சம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஈக்குவலாக வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தான். சரி, நீயும் ட்ரெயின் ஆகு, நீ எல்லாத்தையும் பண்ணு, எல்லாத்தையும் லேர்ன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறானோ தப்போ ரைட்டோ அதை வந்து அவங்ககிட்ட பண்ண விட்டுட்டோம். ஸோ தமிழ் புத்தாண்டு வந்து எங்கள் ஆற்றுல ரொம்ப சூப்பராக நல்லபடியாக ஆச்சு. நான் என்னென்ன தளிகை பண்ணியிருந்தேன், என்ன வந்து லஞ்ச் கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். Lunch box 131. So பார்க்காதவங்க ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டில் ஆரோக்கியமும் ஆனந்தமும் முழுமையாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்களுமே பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து தொடர்ந்து Anandha's Dream channel பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுடைய சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாடா, பாய் பாய், ஆனந்தவல்லி.